மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு தலை வலிக்கும், தலைவலி இருக்கும், ஏதாச்சும் தொந்தரவுகள் இருக்கும். வேலை சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ ஏதேனும் தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் நீங்கள் பார்த்து பத்திரமா இருக்கணும். இன்றைக்கி விலை உயர்ந்த பொருளோ அது பைக்கோ ஃபோனோ காரோ நீங்கள் கையில் வச்சிங்கன்னா கொஞ்சம் பத்திரமா இருந்திருக்கணும், கொஞ்சம் பார்த்து இருந்திருக்கணும் நீங்கள். சாம்பல் நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பழைய நினைவுகள் மெமரிஸ் அதெல்லாம் நினச்சி பார்ப்பீங்க. அதை எல்லா மெமரிஸையும் நீங்கள் நினச்சி பார்த்து சந்தோஷப்படுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பொக்கிஷமான நாள். அதனால் நீங்கள் இந்த நாள் ஃபுல்லாக ஜாலியாக இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் அவசியம் இல்லாமல் சின்ன ஏதாச்சும் பிரச்சனையை நீங்கள் பெருசாக ஆக்கக்கூடாது. ஊதி ஊதி அவசியம் இல்லாமல் எதுவும் சின்ன பிரச்சனை நீங்கள் ஊதி ஊதி பெருசாக ஆக்கக்கூடாது. எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க இன்னைக்கு. ஆனால் நீ தொழில் இல்லை வியாபாரம் அதில் ஏதாச்சும் சின்ன சின்ன இது சிக்கல்கள் இல்லை சவால்கள் வந்து வரும். அதெல்லாம் நீங்கள் அவங்களோட போராடி ஆனால் ஜெயிச்சு. ராசியான நிறம் பச்சை நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தான். மனதார சந்தோஷப்படுவீங்க. எல்லாமே நல்லா தான் நடக்கும். உங்களோட ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் தொழிலோ இல்லை எதுவும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாம் டபுள் ஆகும். பொருளாதாரம் இன்றைக்கி பயங்கரமாக வந்து உங்களுக்கு டெவலப் ஆகும். நீங்கள் வந்து ஏதாச்சும் பழைய கடை வச்சுருக்கீங்க, பழைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது இன்றைக்கி இரட்டிப்பாகி இன்னொரு நீங்கள் பிரான்ச்சையும் வந்து ஓப்பன் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் கனிம வளம் தொழில் ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாமே இன்றைக்கி சக்ஸஸ் ஆகும், எல்லாமே டபுள் ஆகும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு மனசில் ஏதாச்சும் குழப்பம் இருக்கும். திடீர்னு நீங்கள் வந்து வெளியூர் பயணம் வந்து போவீங்க. இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு குழப்பம் உங்கள் மனசில் இதில் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பொருளாதாரம் வந்து பயங்கரமாக இருக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் இப்போ ஏதாச்சும் இப்போ ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ ஏதாச்சும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு கூட வரலாம். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் பழுப்பு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ செய்கிற வேலை எல்லாம் ஸ்பீடாக தான் நடக்கும். ஆனால் உங்களுக்கு என்னடா இவ்வளோ ஸ்லோவாக நடக்குது அப்படின்னு வந்து தோணும். ஆனால் அவங்க பண்ணுற வேலை எல்லாம் கரெக்டாக முடிஞ்சிடும், ஆனால் ஸ்லோவாக தான் நடந்து முடிக்கும். அதே மட்டும் எல்லாரும் என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க, ஆனால் எனக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன ஒரு இடி தாங்கி சுமை தாங்கி போல என்னை பயன்படுத்தியிருக்காங்கன்னு உங்கள் மனசுள்ள தோணும். அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் உடம்புல பலவீனம் கம்மியாக இருக்கும், ஆன்மீக சக்தியும் கம்மியாக இருக்கும். சின்ன சின்ன சண்டைகள், மன கஷ்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து இருந்துக்கணும். ஆனால் மற்றபடி உங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து நல்லா தான் இருக்குது. பணம் வரவும் அதிகமாக இருக்கும். இன்றைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். பழைய சிந்தனை எதுவும் நீங்கள் நினைக்காம இருப்பது இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு விட்டு போன வேலைகள் அதெல்லாம் திரும்பி கிடைக்கும். அமைதியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அதிகமாக கோவப்படக்கூடாது. எடுத்த கவுத்தோன்னு எதையும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது. நீங்கள் பொறுமையாக செஞ்சாலே எல்லாம் கரெக்டாக வந்து நடக்கும். உங்களுக்குள்ள இன்னைக்கு ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் இப்போ தொழிலோ இல்லை கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் உள்ள தொல்லைகளோ கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இன்னைக்கு அதிகமாக பயணம் மேற்கொள்ளுவீங்க. நீங்கள் இப்போ பயணம் மேற்கொள்வது எங்கே போனீங்கன்னா பழைய இடத்துக்கு போவீங்க. பழைய கோயிலோ இல்லை பழைய இது பில்டிங்கோ ஏதாச்சும் பழைய ஞாபகம் உள்ள இடத்துக்கு நீங்கள் போவீங்க. அதிகமாக பயணம் மேற்கொள்ளுவீங்க. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பொருளாதாரம் மேம்படும். ராசியா நிறம் பச்சை நிறம்.